அனைவருக்கும் வணக்கம். நம்ம தொடர்ச்சியாட்டு அஸ்வினி அவங்களுக்கு சிலம்பம் கற்றுக் கொடுத்துட்டு இருக்கிறோம். அதில் பேசிக்ஸ் நிலைகள், அதுக்கப்புறம் தலையடி வாரல், நாடியடி வாரல் முடிச்சிருக்கிறோம். அதனோட தொடர்ச்சியாக ஏற்றம் இறக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஏற்றம் இறக்கத்தில் தலையடி வாரல் நம்ம செய்ய போகிறோம். சமநிலை, தயார் நிலை. இப்போ தலையடி வாரல் நம்ம ஒரு ஸ்டெப்பு காலை முன்னாடி வைக்கணும், இரண்டு பக்கமுமே தலையடி செய்யணும். திரும்ப அடுத்த ஸ்டெப் முன்னாடி வைக்கும்போது அடுத்ததும் இரண்டு பக்கமுமே தலையடி செய்யணும். தயார் நிலை. ஓகே, வலது காலை பின்னாடி வச்சுக்கோங்க. ஒன்று, காலை முன்னாடி வைக்கிறோம், இரண்டு பக்கமும் தலையடி. இரண்டு, அடுத்து காலை முன்னாடி வைக்கிறோம், இரண்டு பக்கமும் தலையடி. மூன்று, காலை முன்னாடி வைக்கிறோம், இரண்டு பக்கமும் தலையடி. மூன்று, நான்கு, ஐந்து. அடுத்து அப்படியே பின்னாடி. ஒன்று, அதே தலையடி தான் பண்ண போறோம், ஆனா கால்களை பின்னாடி வைக்கணும். இரண்டு, கைகளை மாற்றக்கூடாது, கை அப்படியே தான் இருக்கணும். மூன்று, நான்கு, ஐந்து. சமநிலை. நன்றி, வணக்கம்.